Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் ஒருத்தர்கிட்ட பேச போறேன். அவர் வந்து 9 வருஷமா வந்து ரொம்ப தவமா வந்து ஒரு டூர் போகணும்னு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காராம்.
ட்ரிப்பு போனான்னு 9 இயர்ஸாக கேட்டிருந்தேன்.
9 இயர்ஸா? உனக்கு என்ன வயசு இப்போ?
9 இயர்ஸ் ஆயிடுச்சு. இந்த
ஏய் ஏடா ஆஸ்பத்திரியில பையன்
போய் சொன்னால் அவன் கண்டுபிடிச்சிடறான் இன்னொன்று பிரில்லியண்ட்டாக. சார் அப்போ என்ன சொன்னோம், கூட்டு போகிறேன், இப்போ போகலாம்.
இல்லை அப்புறம் அப்படின்னு சொல்லுவார். அட ஒன் டைம் கூப்பிட்டு போயிட்டாக்கு நான் கேட்பேன்.
எப்பவுமே கூட்டு போகாமலாம் இல்லைல்ல.
ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, அதுவும் பாடியிலே வந்துடுவோம்.
நீ ரொம்ப ஃபீல் பண்ணல இன்னைக்கு இந்த மாதிரி சண்டே அதுக்கப்புறம் போனாலே மண்டே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்கன்னு. இப்போ வந்து நீ டிவிலேயே வந்திருக்கே, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க?
நிறையா பேர் கேட்டாங்க. எங்கள் ஸ்கூலில் நிறைய தமிழ் டீச்சர்ஸ் இருப்பாங்க, எல்லாருமே கேட்டாங்க.
ஓ, எப்படி இருந்தது அப்போ?
ஜாலியாக இருந்தது.
செம ஜாலியா இருந்ததா? சரி, அதெல்லாம் விடு. அப்பா பீச் கூட்டிட்டு போனாரா இல்லையா?
கூப்பிட்டு போனால் அப்படியே பட்டுருவார்.
இன்னமும் கூட்டிட்டு போலையா?
ஆமாம், இன்னும் கூட்டிட்டு போகல.
ஐயோ, ஏன்?
போன வாரம் தான் முடிஞ்சுது. இன்னும் பீச்சுக்கு போகணுன்னு இன்னும் அவன் கேட்கல. அவன் வந்து வாங்க பீச்சுக்கு போகலான்னு கேட்டால் பரவாயில்ல, இன்னும் பீச்சுக்கு போகலான்னு கேட்கவே இல்லை.
ஆ,
சரி போனால் தான் கூப்பிட முடியும். ஆ
சரி இப்போ போகலாம் வாங்க.
இப்போ இப்போ எப்போ போகலாமா? சரி போகிற வழி தானே, அப்படியே போயிடலாம்.
அப்பா வந்து அப்பாவை போய் சொல்ல சொன்னால் வரமாட்டார். பட்டு டீ குடிப்பார், அரை மணி நேரம் குடிப்பார். இவ்வளோண்டு கப்பா அரை மணி நேரம் குடிப்பார். அவரே கேளுங்க.
டீ குடிக்கிறது எவ்வளோ நேரத்தில் குடிக்கிறேன் கூட இதுவாங்க. நான் என்னங்க
ஏன் டீ தானே குடிக்கணும்? அப்பா ஒரு கரெக்டான கேள்வி கேட்கறேன். டீ தானே, எவ்வளவு நேரம் குடிச்சா என்ன?
நான் சாப்பாடு லீவ் அப்போ கொஞ்சம் லேட்டாக சாப்பிடணும், டக்குன்னு சாப்பிட்டு டக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறாங்க. இதே அவர் ஸ்கூலில் பழக்கம் சொல்கிறார். அதே இப்போ வேலையில் அவங்களுக்கு அந்த பழக்கம் வந்துருன்னா
பாருங்க, சாப்பாடை வந்து சீக்கிரம் சாப்பிடணுன்றது ஒரு இருப்பா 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 அதெல்லாம் கிடையவே கிடையாது.
அதே மாதிரி டீயை டக்குன்னு சாப்பிடணும்.
சாப்பாடு எப்பயுமே என்ன சொல்லுவாங்கன்னா பெரியவங்க, சாப்பிட்றது வந்து சீக்கிரம் சாப்பிடுப்பா, வேடிக்கை பார்க்காம சாப்பிடுப்பா. சாப்பாடு ஏன்னா சாப்பிட்டு எழுந்துடணும், ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் சாப்பிடக்கூடாது. அந்த ஒரு நல்ல இதுக்கு தான். ஏன்னா இப்போ வெளியே போனாலும், இப்போ ஸ்கூலில் போனாலும் சீக்கிரம் சாப்பிடணும். லஞ்ச் டைமில் அவன் பொறுமையாக சாப்பிட்றத சீக்கிரம் சாப்பிடணும். அவன் எதோட கம்பேர் பண்ணுறான் பாருங்க, டீயோட கம்பேர் பண்ணுறான்.
அடுத்தது என்னன்னா, ஜென்ரலாவே நம்ம வந்து அப்பா அம்மா கிட்ட தான் பசங்களை பத்தி கேட்போம், இந்த மாதிரி கேரக்டர் எப்படி. இப்போ உங்ககிட்ட நான் கேட்கறேன், அப்பா எப்படி? குட் டேடியா பேட் டேடியா?
குட்டுனா, ஆனால் அது நிறையா வாட்டி கேட்டால் முதுகுலேயே அடிச்சிருவார் அடிச்சிருவார்.
முதுகுலே எதனால நீ சேட்டை பண்ணியா?
இப்போ வந்து 4 மணிக்கு கூப்பிட்டு போனீங்களேன், வேணும்னே இப்போ வந்து ஒரு டைம் டக்குன்னு குடிச்சிடுவார். இதே மாதிரி ஏதாச்சும் இருக்குன்னு சொல்லி டன்னு வைங்களேன், லேட்டாக ஆக்குவார். 4 மணிக்கு கேட்டேன், கரெக்டாக 6 மணிக்கு போகணும். கீழே கீழே ரோட்டில் விளாட்லான்னு கிரிக்கெட்டு.
எங்க?
4 மணிக்கு கேட்டேன், கரெக்டாக 6 மணிக்கு கீழே போனோம். 2 மணி நேரம் அந்த டீயை வச்சு குடிச்சிருந்தார்.
அவனை கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கம்மியான பிறகு விளையாண்டானா இன்னும் கொஞ்சம் நல்லா விளையாடுறான். ஒரு எப்படி சொல்றேன்னா 4 மணிக்கு நல்லா வெயில்னா ஒரு 4:30 5 மணிக்கு அதுக்குள்ளே வா கீழே போகலாம் கீழே போகலான்னா எனக்கு போ. அப்போ தான் நான் சொல்லுவேன், முதல் அடிக்கல மாட்டேன் தட்டில, எனக்கு எப்போ கூப்பிட்டு போகணும் தெரியும், நீ போடான்னுவேன். அதை இப்போ அவர் குறையா சொல்கிறாரு. ஆ என்னப்பா சொல்லுப்பா. ஆ
அப்படி எனக்கு வலிக்கும்,
நான் அவ்வளோ வேகமாக அடிப்பேன், நான் தட்டி விட்டு போடான்னுவேன்.
தொடைய பிடிச்சி கிள்ளுவாரு.
அச்சோ,
நீ எனக்கு இல்லவே மாட்டேன். அதாவது ஏங்க அநியாயத்துக்கு போய் சொல்கிறாங்க இவன்.
ஆமா, கிள்ளவே மாட்டேன்.
அப்பா போய் சொல்றாங்க, பையன் போய் சொல்றாங்க, அநியாயத்துக்கு போய் சொல்கிறாங்க.
அவர் கிள்ளினா நான் கிள்ளுவேன்.
இது என்னது?
ரெண்டு பேரும் சண்டை போடுவோங்க. அவன் அச்சானா நான் திருப்பி அடிப்பேன், என்னையும் அவன் திருப்பி அடிப்பான். அவன் சொல்லுவான்ல, அப்பா அச்சாச்சா, அவன் அடிச்சா செம்மையா வலிக்குங்க. இப்போ பையன் அசி அதான் மானம் போயிடும்ல, பையன் அச்சு வலிக்குதுன்னா வலிக்காத மாதிரியே நம்மள எவ்வளோதான் நடிக்கிறது. விளையாடுவோம், அடிச்சுப்போம் ரெண்டு பேரும். கடைசியாக ஒரு கட்டத்தில் வந்து அவங்க வந்து எங்களை அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க வீட்டில். யாரு? நாங்கள் ரெண்டு பேரும் அடிக்கிறதுல அவங்க வந்து அடிக்க ஆரம்பிச்சு நாங்கள் அமைதியாகிடுவோம்.
ஆமா, மேடம் வந்து எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிடுவாங்க.
அதனால் அப்படியே அப்படியே க்ளீன் பண்ணுறாங்க. அதனால் அப்படியே அமைதியாகிடும்.
என்ன வேலை பார்க்குறீங்க நீங்க?
மார்க்கெட்டிங்.
மார்க்கெட்டிங் வேலை.
பைக்கில் ரொம்ப சுற்றிட்டே இருக்கும்ல.
மேஜரா என்ன மாதிரி வேலை இருக்குங்க?
டாக்டர்ஸை மீட் பண்ணுறது, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் டாக்டர்ஸ் மீட் பண்ணுறது. பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு 70-80 கிலோமீட்டர் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து நான் ஒரு 11-12 வருஷமாக வண்டி ஓட்டிகிட்டே இருக்கிறனால ஃபஸ்ட்டு எதுவும் தெரியல. இப்போ அந்த கழுத்தில் ஹெல்மெட்டு இன்னொன்று கழுத்தில் ஃபஸ்ட்டாக இப்போ நடுவில் ஹெல்மெட் போட்டலாம் கூட போடல, கழுத்தில் ஹெல்மெட் போட்டுன்னு இருக்கனால அந்த பெயின் நம்ம தலையை கொஞ்சம் குனிஞ்சு ஓட்டுறோம்ல, அந்த நிக்கில் கரெக்டாக ரொம்ப பெயின் அதிகமாகிடும்.
நீங்க சொல்லியிருப்பீங்க ஷோல, அவன் ஒரு விஷயம் கேட்டா அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த பொருளோட விலை தான் என் மண்டையில வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அவன் கேட்டு உங்களுக்கு மனசுல இருக்கும்ல, சே என் பையன் இப்படி கேட்கறான்னு இன்னும் அதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்றது.
அவன் இப்போ கேட்குறது கிரிக்கெட்டு தான். இப்போது அது கொஞ்சம் கிளாஸ் சேர்க்கறது தான் என்னுடைய மனசுல வச்சுக்கிறேன். ஏன்னா சொல்லிட்டேன்னு வச்சுங்களேன், அவன் விட மாட்டான். இந்த இன்ட்ரெஸ்ட் நான் போயிட்டு நினச்சேன், குழந்தை பையன் விட்டுருவான்னு நினச்சேன். ஆனால் அவன் கிரிக்கெட்டு இப்போ டெய்லி டெய்லி நைட் வந்து கிரிக்கெட் பார்க்குறான், பழைய மேட்ச்னால பார்க்குறான். அது எனக்கு பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. அது பார்க்குறது சந்தோஷமாக இருக்குன்னா ஒரு பக்கம் பயமாக இருக்குது. அவன் கேட்குற கேள்வியெல்லாம் எனக்கு அப்படியே தலை சுற்றுது. ஏன் எப்படி யோசிக்கிறான் எனக்குலாம் சில நேரம்லாம் ஆச்சரியமாக இருக்கும். கேள்வியிலேருந்து கேள்வி கேட்பான். நம்ம ஒரு கேள்வி நீ பதில் சொல்லிட்டீங்கன்னா,
ஏன்னா அது சரியா சொல்ல மாட்டேன், அரைகுறையா சொல்லி விட்டுருவாரு. நான் எனக்கு எப்படி புரியும்?
அதுதானே. ஸோ நீ நல்லா வந்து இந்த பைக்ல ரைட் போனீங்களே நீயும் அப்பாவும், அந்த மாதிரி என்னெல்லாம் ஆசை இருக்கு? நானும் அப்பாவை மட்டும் பண்ணக்கூடிய ஆசைன்னா என்னது?
இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒண்ணுமே இல்லையா? பீச் போகணுன்ற, விளையாடணுன்ற ஒண்ணுமே இல்லையா?
விளாடுறது பிடிக்கும், ஆனால் பைக்கில் அப்படிலாம் பிடிக்கும்.
பைக்குன்னு இல்லை, வேற ஏதாச்சும் நானும் அப்பாவை மட்டும் எனக்கு இதெல்லாம்
எனக்கு வெஹிக்கிளில் போகிறனாலே பிடிக்காது.
இல்லை நாங்கள் டெய்லியும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு தான் வருவோம் பைக்கில். அது டெய்லியும் எங்களோட பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபன் நிறைய இருக்குது எங்களுக்கெல்லாம். டெய்லியும் இது குறிப்பிட்ட நாள்லாம் கிடையாது. ஸ்கூல் போகும்போது சண்டை போட்டு போவோம், வரும்போது சண்டை போட்டு போவோம், டெய்லியும் சண்டை போட்டு தான் வரும். ஃபஸ்ட்டே அது எப்படி சொன்னா வருத்தமும் இருக்குது, நம்மளுக்கு ஒரு விஷயம் புரியுது. ஃபஸ்ட்டு என் பையன் வந்து பைக்கில் வந்து முன்னாடி இருந்தான், இப்போ பின்னாடி உட்காரான். அது எவ்வளோ பெரிய மாற்றம் தெரியுமா? அது அது கிடைக்காது, அதோட அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஒரு அப்பாவா அதை எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க?
அதான் வாழ்க்கை. நம்ம வாழ்க்கை ஓடுது, நம்ம பையன் வளர்றான், எல்லாமே. இப்போ முன்னாடி வச்சிருந்தோம், இப்போ எப்படி சொல்கிறேன்னா, ஏன் இப்போ எப்படி சொல்கிறது, என் பையன் வந்து என் நெஞ்சில் படுத்திருந்தான், இப்போ என் தோள்கிட்ட வந்துட்டான். இப்போ இன்னும் 2-3 வருஷத்துல அவன் எப்படி இருக்க போகிறான், என்னடா வாழ்க்கை அதுக்குள்ளே ஓடிச்சு அப்படி இருக்கு. இப்போ நான் வண்டியில் வந்து முன்னாடி உட்காந்து அவனை முத்தம் கொடுப்பேன், அந்த தலையில் வந்து முத்தம், அது ஒரு நல்ல ஸ்மெல் இருக்கும் அவன் தலையில், அந்த ஒரு நல்ல ஸ்மெல் இருக்கும். நான் அப்பா முத்தம் கொடுக்காதப்பா நான் வண்டி ஓட்டும் போது அது என்ன பண்ணுன்னா, அது எனக்கு பிடிக்கும், அது அவனுக்கு அது ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். நான் அதை மோந்து பார்ப்பேன், மோந்தில்
அதனாலே தலையில ஒன்று வந்து ரவுண்டா
அச்சோ, நீங்க முத்தம் கொடுத்து பாப்பா
சொல்லுவான், எனக்கு தள்ள முத்தம் கொடுக்காத, எனக்கு ஃபங்கல்ஸ் மாதிரி வருது அப்படின்னா. எனக்கு அவன் வண்டி ஓட்டுன்னு இருக்கும்போது நான் ஆசையாக அந்த மோந்து முத்தம் கொடுத்துட்டே வருவேன். அது அப்பா கம்னுரு கம்னுரு திட்டுவான், முத்தம் கொடுக்காத எனக்கு அரிக்குது, உன்னால தான் எனக்கு இதுவாகுதுன்னா. நான் வந்த உடனே சோபால படுக்க மாட்டேன், சாஞ்சி தான் இருப்பேன்ற சொன்னல. வருவான், வந்துட்டு ஏதாவது ஒரு மொபைலில் வந்து கேட்பான், டிராயிங் பண்ணுறேன் பார்ப்பானா. சில நேரம் கொடுத்துருவான், அவங்க அம்மா கொடுப்பாங்க. அவங்க அம்மா ஷிஃப்ட் முடிஞ்சிச்சுன்னா சார் நைல்னா ஒன்னே அலைன்னு வருவார். அப்பா அப்பா என் செல்ல அப்பால, என் பட்டுக்குட்டியில, என் ராஜாலன்னுவாரு. ராஜா ராஜா நீ உருட்டாத ராஜா, நீ எவ்வளோ உருட்டுறியோ உருட்டு ராஜானா. அப்போதான் பாசமொழியை பொழிவார் அப்படியே மேலே பார்த்துட்டு, என் செல்ல அப்பா என் ராஜால.
அதான் சொல்லுவேன். அப்பா அப்பனா கட்டி பிடிப்பேன்.
கூப்பிட்டு பாரு, அப்பா ராஜான்னு கட்டி பிடிக்கிறாரான்னு பார்க்கலாம்.
நோவே.
நோ, கட்டி பிடிக்க மாட்டாரா? ட்ரை பண்ணலாமே, நம்ம ட்ரை பண்ணலாமே. நோவா? ஏன் அப்பா ஏன் பண்ண மாட்டாரு?
அது மீஸ் எனக்கு குட்டம்.
மீச குத்துமா?
கட்டி பிடிப்பேன். பா தாடி மிஸ்ஸை குத்துதுப்பா, பா
அப்படின்னாலும் ஒரு குட்டம் சரியா கட் பண்ண மாட்டார் அவரு.
பா குத்துதுப்பா, போப்பா அப்படின்னு. நானும் அதை
சரி, இப்போ ஒரு ஹக் பண்ணிடலாமே அப்பாவை.
ஆ
என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க சொன்னீங்களா, பைக்ல வந்து ஃபர்ஸ்ட்ல முன்னாடி உட்காந்துட்டு இருந்தாரு, இப்ப பின்னாடி போயிட்டாரு, அந்த மாதிரி என்ன மாதிரி விஷயங்கள் நீங்க ரொம்ப மிஸ் பண்றீங்க ரீசெண்ட் டைம்ஸ்ல?
அவனோட குழந்தைத்தனத்தை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ரொம்ப மெச்சூர்டாக ஆகிட்டான். இப்போ நம்ம குழந்தையா இருக்கும் போது அந்த ஒரு கைண்டாக இருப்பாங்க அப்படியே. ஆனால் குழந்தைங்க வளர வளர அந்த அவனோட பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க கேட்குற விஷயம், அவங்க பார்க்குற விஷயம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பையன் வளர்ந்துட்டான் வளர்ந்துட்டான்றத வளர்றான் ரொம்ப. நம்ம அவங்கக்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசுகிறதுலேருந்தோ அவன் கேட்குறதுக்கு பதில் சொல்கிறது கூட நான் தப்பாக பதில் சொல்லக்கூடாது. அவனை எப்பயுமே பார்த்தீங்கன்னா அப்பா தான் கூடுவேன். ரீசனாக நான் இப்போது ஒரு ட்ரோல் பார்த்தேன், நம்ம போட்டதில் வந்து அப்பாவோடைய அருமை தெரியாது. அது எப்படி சொன்னாங்கன்னா, நிறைய அப்படி ஒரு மாதிரி சொன்னாங்க, நிறைய சொன்னாங்க, அப்பாவோட கஷ்டம் தெரியாது, அப்பாவோட வரம் தெரியாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்து
அவங்கள நான் எப்படி சொல்கிறதுன்னா, எனக்கு அப்பா தான் இல்லை, நான் என் பையனையே வந்து அப்பான்னு தான் கூப்பிடுவேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் பையனையே நான் அப்பா தான் சரின்னு பான்னுவேன், பான்னு கூப்பிடுவேன். எனக்கு எங்கள் அப்பா 4 வயசுலேருந்து இல்லை. அது அவங்களுக்கு தெரியாது இல்லை. எனக்கு அப்பாவோட அருமையும் தெரியும், பையனோட அருமை தெரியாது. ஆனால் எங்கள் அப்பாவோட அருமை ரொம்ப அதிகமாக தெரியும். அந்த வார்த்தை எப்படி சொல்கிறது, வலிதான் இருக்கவங்களுக்கு புரியுதோ என்னன்னு தெரியல, அது ஒரு வலிதான். என்னை பொறுத்த வரையும்
என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இழந்தீங்க நீங்க அப்பா கூட இதெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்றது?
வாசனையே தெரியாது, அப்பாவோட வாசனையே தெரியாது எனக்கு. 2-3 நினைவு தான், அது வலிதான். அது
சொல்லுங்க,
என்னவா?
எனக்கும் தெரியும்.
சொல்லுங்கன்றான்.
சரி, அவன் சொல்லுவாங்க, கேட்குறாங்க பாருங்க அவனுக்கு தெரியும்.
சொல்லணும்னா அது எனக்கு அப்பாவுக்கு 4 வயசுல அப்பா தாத்தா இறந்துட்டாரு. தாத்தா எப்படி சொல்கிறேன்னா டெத்து,
அப்பா எப்படியே தவறிட்டாங்க?
சூசைடு, தவறான முடிவு எடுத்துட்டாரு. அதனால் ஃபேமிலி கொஞ்சம் இது வந்து அந்த டைமில் வந்து நான் பார்க்குறேன், எனக்கு அது தெரியுது. அவரை வீட்டில் இருக்கார், வாமிட் பண்ணுறாரு, வெளியே உட்காந்து வாமிட் பண்ணுறாரு. எனக்கு அதில் எதுவும் பெருசாலாம் புரியல எனக்கு. ஆனால் சின்ன சின்ன நினைவு எப்படி சொல்கிறதுனா, இது நான் சம்பவம், இந்த பையன் பொய் புழுவுறான், இவர்னா இப்படி விட்ற 4 வயசில் இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா எனக்கு நல்லா தெரியுது. அந்த விஷயத்தை எங்கள் அம்மாகிட்டே கேட்டிருக்கேன் நான், இதை நான் சொல்கிறது கரெக்டாக அப்படிலாம் கேட்டிருக்கேன். எங்கள் அப்பா படுத்திருக்காரு தான் தெரியுது. எங்கள் அம்மா அழுகுறாங்க. எங்கள் அண்ணன் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு ஒரு பக்கம் பெரிய அண்ணன் விழுந்திருக்காரு. சரி, அவருக்கு யாரும் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஒரு கட்ட வரையும் நான் அப்படி நினச்சிருக்கேன், எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்தேன். எங்கள் அண்ணன் ஒரு பக்கம் அப்படியே இதுவாயிருக்கான். எங்கள் அம்மா அழுகுறாங்க, எங்கள் அப்பா போட்டுருக்காங்க. எங்கள் அப்பா பத்துருக்காரு, அது தெரியல. அது அப்புறம் தான் போக போக தான் இதெல்லாம் நடந்தது. எங்கள் அம்மாகிட்ட கேட்டேன். ஸோ அது வலி. அதனால தான் என் பையனை நான் பிறந்த போது அழுதுட்டேன். இப்போ வரையும் என் பொண்டாட்டி எனக்கு ஒய்ஃப் கலாய்ப்பாங்க, அசிங்கமாக அழுதுட்டேன். தூக்கும் போது அழுதுட்டேன். அழுகு வந்துச்சு. எதுக்கு அழுகு வந்துன்னா, என்ன ஒரு பையன் அப்பா கூப்பிடுறதுக்கு குழந்தை வந்துட்டான். நான் அப்பா கூப்பிடல, எனக்கு உடனே சரியாயிடுச்சு. எங்கள் அப்பாவோட வந்து என் பையன் அழுதுது, அதான் ரீசன். என்ன ஒரு பையன், என் பையன் வந்து என்னை அப்பா கூப்பிட போகிறான். எங்கள் அப்பா ஞாபகம் வந்தார் அந்த நொடி.
என்னெல்லாம் மிஸ் பண்ணீங்க அதெல்லாம் வந்து என் பையன் கூட நிறைவேற்று, என் அப்பா கூட இதெல்லாம் என்னால் பண்ண முடியல, பட் இதெல்லாமே என் பையன் கூட நான் வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்ஃபில் பண்ணணும்னா என்ன மாதிரி விஷயங்கள் அது?
அவங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியான, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இல்லை, கரெக்டான விதத்தில் ஒரு அப்பாவாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். சும்மா ஃப்ரெண்ட்லி ஃப்ரெண்ட்லின்னு ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்லியெல்லாம் இருக்கவே முடியாது. நான் ஒரு இடத்துல அப்பாவாக இருப்பேன், அவன் ஒரு இடத்துல என் பையனா அவன் இருப்பான். நான் என்னதான் ஃப்ரெண்ட்லியாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்லின்றது வேறு. உங்கள் ஃப்ரெண்ட்லிகிட்ட டிஸ்கஸ் பண்ணுறது A to Z வந்து அப்பாகிட்ட பண்ணுவீங்களான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை. பையனுங்க மறைப்பாங்க. ஆனால் முடிஞ்ச வரையும் அவங்ககிட்ட நான் நெருக்கமாக இருக்க முயற்சிப்பேன்.
சரி, இவ்வளோ நேரம் நம்ம உங்ககிட்ட பேசணும்ல, உங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிற ஒரு குயின் கிட்ட பேச போறோம். அடுத்தது உங்க வீட்டோட தலைவி உங்க வைஃப் கிட்ட.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அன்பா, யாரா இது? எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வை.
எங்கள் அம்மா
உங்க அம்மாவா? உங்க மம்மி பேர் என்ன?
Suji, full name Sundaralakshmi.
Suji Sundaralakshmi. Okay, சரி, நீங்க கன்சீவ் ஆனப்போ நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க? ஒரு கேர்ள் பேபி எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க, பாய் பேபியா?
நான் கேர்ள் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். கேர்ள் இருந்தால் எனக்கு ஹாப்பி அப்படின்னு நினச்சேன். பட் அவங்க டேடி.
கேர்ள் இருந்தால் மேக்கப் போடலாம், அவங்க போயிட்டு என்ன வேணால் பண்ணலாம்.
ஆ
அந்த ஐடியா தான் அவங்க கேர்ள் பேபி இது பண்ணாங்க. அதனால தான் எனக்கு எதுவுமே இல்லை, எதாக இருந்தாலும் ஓகே தான் எனக்குலாம்.
நீங்கள்
ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? டைம் ட்ராவல் பண்ண போறோம், ஓகேவா? அதாவது உங்க அம்மா அப்பா எப்போ மீட் பண்ணாங்கன்னு அங்க போக போறோம். Okay, long back. Okay, நான் கேள்விப்பட்டேன் it's very obvious நீங்க ரொம்ப லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க அங்க இருந்தா போதும், பின்னாடிலாம் போக தேவையில்ல. ஓகே, சரி, மீட் பண்ணீங்க, எப்படி இதெல்லாம் நடந்தது?
ஃப்ரெண்டு தான் ஆக்சுவலாக எங்களுக்கு ஒரு அவங்க ஒரு 2 years friend,
பக்கத்து பக்கத்து வீடு.
ஒரே காம்பவுண்டு பார்த்தீங்களா.
ஆ
நீயே சொல்லு ராஜா, நான் என்னென்ன பண்ணோம் நீயே சொல்லு ராஜா. இல்லை இல்லை, பக்கத்து பக்கத்து வீடு. இல்லை
பக்கத்து பக்கத்தில் வீடு. எங்கள் ஆயா இருந்த வீட்டில் எங்கள் அம்மா இருந்தாங்க. அது பக்கத்து வீட்டில் இப்போது சிவான்னு ஒருத்தர் இருப்பான், அவன் என் ஃப்ரெண்டு. நான் அவங்க வீட்டில் எங்கள் அப்பா இருப்பார். அப்படின்னா தெரியும்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க, இப்ப கன்ஃபார்ம் பண்ணிடலாம்.
கண்டிப்பாக அது பக்கத்து பக்கத்து வீடு. அப்போல்லாம் அவங்க என்கிட்ட பழக்கம் இல்லை. இப்போ ஆஹா ஒரு 10th 12th அப்படின்ற போது தெரியும்.
சின்ன வயசுல இருந்து தெரியும்.
ஆனால் பேசிக்க மாட்டோம். அப்போவும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. அப்புறம் ஒரு 2 இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. சடனாக அப்படியே எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு மேரேஜ் பண்ணுறது பிளான் பண்ணால் அப்போ லவ்லாம் இல்லை, ரெண்டு பேருக்கு லவ்லாம் அவங்களாம் ஒரு நல்ல ஒரு குட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இருந்தோம். அதுக்கப்புறம் தான் சடனாக அந்த மேரேஜ் பண்ணும்போது அது ஒரு ஃபீல் வரும்ல, நம்மளை விட்டு ஒரு பிரியறாங்கன்னா.
எப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பே எப்படி ஆரம்பிச்சது இது? Because area ஃப்ரெண்ட்ஸா?
ஏரியாவில் அது எப்படி சொல்கிறதுனா, நாங்கள் ஒரே காம்பவுண்டு தான். சடனாக சும்மா பேசிகிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு யதார்த்தமாக நார்மலாக மெசேஜ், அந்த ஒரு சின்ன மெசேஜ் வரும்ல, அதில் ஒரு ஃப்ரெண்டு, அப்புறம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கியா, மச்சின்னு தான் அப்போ மச்சி, என்ன மச்சி எப்படி இருக்கிறாருன்னா பேசுவோம். அதோட அப்படியே போயிடும்.
யார் ஃபர்ஸ்ட் டெக்ஸ்ட் பண்ண ஆரம்பிச்சா?
டெக்ஸ்ட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஃப்ரெண்ட் மூலியமாக நம்பர் வந்து ஷேர் ஆயிடுச்சு. ஸோ எப்படி என் நம்பர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பேசும்போது ஸ்டார்ட் ஆனது தான். அப்புறம் ஒரு ஸ்டேஜ் காலேஜ் முடிஞ்சு நான் ஒர்க் போகும்போது கொஞ்சம் அப்படி கொஞ்சம் கான்வர்சேஷன் பெருசாக போக போக ஒரு நல்ல ஃப்ரெண்டு, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி டெய்லியும் பேசிட்டு திடீர்னு பேசலனா ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த மாதிரி தான். எங்கள் லவ் வந்து சொல்லப்போனால் 21 டேஸ் தான் லவ்.
21 டேஸ். ஆஹா,
எஸ், ஆமாம். அது யார் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க.
ஏன் அப்படி கரெக்டாக 21 டேஸ்?
அது அதாவது ஃப்ரெண்டாக பழகிட்டு இருந்தோம். அவங்கள பற்றி எனக்கு தெரியும், என்னை பற்றியும் அவங்களுக்கு தெரியும். அந்த அவங்க சொல்லிட்டாங்க என்கிட்ட. பட் நான் வந்து ஓகே சொல்லலை. எப்படி அது ட்ரிகர் ஆகி அது லவ்னு ஓகே ஆச்சு அப்படின்னு எனக்குமே அதை சொல்ல தெரியல. இன்ன வரைக்குமே நான் சொல்வேன், நான் ஏமாந்தனால நீ என்னை ஏமாத்திட்டியா அப்படின்னு தான் கேட்பேன். அது ஏதோ ஒரு மூலையில் அதான் சொல்லுவாங்க, நம்ம தலையெழுத்து இவங்களோட தான் அப்படின்ட்டு கூட இருக்கலாம். அது எப்படின்னு இன்ன வரைக்கும் தெரில. But by God grace life நல்லா போயிட்டு இருக்கு.
அதனால எனக்கு சொன்ன நான் பிறந்துக்க மாட்டேன்.
என்னதான் நம்ம வீட்டில் பார்க்குறாங்க அப்படின்றத தாண்டியும் இவங்க இருந்தால் நல்லாயிருக்கும். அது எப்படி நான் டிசைட் எடுத்தேன்னு எனக்குமே இன்ன வரைக்குமே தெரியல. ஏன்னா ஒரு ஃபினான்ஷியல் லெவல்லையும் எதுவுமே அப்படிலாம் எதுவுமே திங்க் பண்ணல அதை பற்றிலாம். அதான் லவ்னா வந்து கண்மூடித்தனமாக இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியா என்னன்னு எனக்கு தெரியல. 21 டேஸ் தான் சரியாக பேசக்கூட இல்லை, எங்கேயுமே வெளியெல்லாம் போனது கிடையாது. ஆனால் மேரேஜ் பண்ணால் ஒன்று தான் பண்ணிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு இது மட்டும் இருந்தது. அது ஏன்னு இன்ன வரைக்கும் எனக்கு தெரியல.
ஸோ லவ் பண்றீங்க, ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போலான்றது எப்படி இருந்தது?
சொன்னால் நம்புவீங்களா எனக்கு தெரியல. சூரிய வம்சத்தில் படம் பார்த்தீங்களா, ஒரு பாய் ஒரு குடம், அதுதான் எங்கள் லைஃபு ஆக்சுவலாக.
ஏன் என்னாச்சு, வீட்டில் ஒத்துக்கலையா?
இல்லை, ரெண்டு பேர் வீட்லேயும் என் வீட்டில் ஒத்துக்கிட்டு ஒத்துக்கல அந்த மாதிரி கதை.
எதனால மேஜரா அப்போஸ் பண்ணாங்க இதை?
கேஸ்ட் வைஸ் ப்ராப்ளம் ஒன்று, ஃபினான்ஸ் லெவலில் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம். அவங்க கொஞ்சம் வெல் செட்டில்டு. என் சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏரியா வேறு, தெரிஞ்சவங்க வேறு, நிறைய நிறைய ப்ராப்ளம் இருந்தது. அம்மாவுக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னா, மாமா பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கணும் ரொம்ப அவங்க அந்த பிளானில் தான் இருந்தாங்க. இவங்க வீட்டில் ரிலேட்டிவ் பண்ணுறதுல இருந்தாங்க. என்கிட்ட கல்யாணம் பண்ணி வச்சுட்டு சரியாக பேசலை. இவங்க சைடில் சுத்தமாக கிடையாது. இவங்க வீட்டில் 11 வருஷம் ஆயிடுச்சு என் கல்யாணம் ஆகி. 8-9 வருஷம் கழிச்சு தான் பேச ஆரம்பித்தோம்.
அப்பா வந்து பையனுக்கு ஒரு 6 இயர்ஸ் இருக்கும் போதே, 5 to 6 years இருக்கும் போதே, அம்மா வந்து நான் கன்சீவ் ஆன 1 இயரில் கன்சீவ் ஆனதுக்கப்புறமே சமைச்சு தர்றது எல்லாமே அந்த மாதிரி பேசுறது.
அதான் சொல்லுவாங்க, தப்பு தான் பண்ணணும். நாங்கள் இதை வந்து எப்படி சொல்கிறதுனா பேசி பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும்.
நீங்க தோணுதுக்கா நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிருக்கலாமோ அப்படின்றது?
இல்லை வெயிட் பண்ணி இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை, அதுக்கான சாத்தியமே இல்லை.
அவங்க வீட்டுல கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்ல கன்வின்ஸ் ஆயிருக்கு?
அதெல்லாம் தான் இந்த முடிவு. எனக்கு அந்த ஓடி, அதாவது சாரி, கூட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு இஷ்டம் கிடையாது. கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, அவங்க சம்மதோடு எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் இது பண்ணணும்.
என்ன கஷ்டப்பட்டீங்க? சொன்ன மாதிரி நம்ம நம்பி ஒரு பொண்ணு வந்துருச்சு,
ஐயோ, கையில் காசே இல்லை. ஃபஸ்ட்டு மாதம் வீட்டு வாடகை கொடுக்கவே காசு இல்லை என்கிட்ட. அது ஃபஸ்ட்டு வந்து 10 நாள்லேயே வீடு காலி பண்ணிட்டேன். அந்த வீடு எங்களுக்கு பிடிக்கலன்ட்டு. எப்படி சொல்ல, 10 நாள் காலி பண்ணிட்டோம், 10 நாள் கழிச்சு போகிறோம். அப்படியே பைக்லேயே என்னோடய வீட்டு திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் லைஃப்பில் இந்த இவங்களும் நானும் கொஞ்சம் ஜாப் போனோம். எங்கள் ஒரு நல்ல ஜாப் கிடச்சிது, இவங்க ஒரு ஜாப் கிடச்சிது. டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டோம். வீட்டில் இல்லாத பொருளே கிடையாது. அடுத்து ஒரு வீடு காலி பண்ணும்போது ஆட்டோவில் தான் காலி பண்ணுற நிலைமைக்கு வந்தது. ஆட்டோ குட்டியான
கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் வீட்டுல போய் சொல்லணும் அப்பெல்லாம் இருந்ததா?
இல்லை, அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு சொல்லணும் அப்படின்றதில்ல, அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. அப்போ அம்மாவே வந்து பேசினாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் அப்போ அந்த அம்மா பேசினாங்க, எப்படி இருந்தது அப்போ?
ரொம்ப எமோஷனாக இருந்தது. நான் சாரி சொன்னேன், ஆனால் அந்த சாரி அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல.
இல்லை, அவங்க வளகாப்பு சொல்லுவாங்கல்ல, வளகாப்பு பண்ணுறது எங்கள் அம்மா, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா பண்ணாங்க. என் வீட்டில் எனக்கு இருக்கிறதோட அவங்க வீட்டில் சப்போர்ட் இருக்கணும்ல. ஒரு பொண்ணோட அம்மாவா அவங்க நான் ரொம்ப என் வீட்டில் இருந்தாங்க. ஆனால் நான் அப்படி யோசிக்கல. என் ஒய்ஃபோட அவங்க வீட்டில் இருக்கணும், அவங்க எல்லாமே பண்ணணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். எல்லாம் பண்ணால் ஒரு அம்மாவாக அவங்க கூட இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். குழந்தைங்களே எல்லாருக்கும் ஒரு உறவு தேவைங்க. நம்பிக்கையாக ஒரு பசங்களுக்குலாம் உறவு தேவை. அது ஏதோ பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு கப் காஃபிலேயோ திட்டுறதுலையோ அவங்ககிட்டயோ நம்ம திட்டு வாங்குறதுக்கு இறங்கி போகிறதுக்கு நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க இறங்கி போயிடலாம். மன்னிப்பா நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க கேட்டு போயிடலாம். என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வருவாங்க. காசோ பணமோ தேவையில்லை, எனக்கு ஒரு இத்தனை பேர் இருக்கிறாங்க.
இப்போ எப்படி?
இப்போ எல்லாம் ஓகே. நான் ஓரளவுக்கு எவ்வளோ சொல்ல, ஓரளவுக்கு ஓகே, நார்மலாக போகுது, எல்லாம் பேசுகிறாங்க.
Because of me.
Oh, because of you. <laughs> So thank you so much. நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க. அண்ட் உங்கள் பக்கம் நீங்கள் சொன்னீங்களா சின்ன சின்ன விஷயம் கூட உங்கள் பையன் பண்றதெல்லாம் ரொம்ப அழகாக எக்ஸ்பிரஸ் பண்ணீங்க. Okay, bye.
Bye.